Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்னைக்கு நம்ம வெஜ்ஜி pattani biryani தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பட்டாணி பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். பட்டாணி தேவையான அளவு 8 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிளகாய், 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். புதினா இலை, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டம்ளர் அளவு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி ஒரு 15 நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், 2 துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 50 கிராம் அளவுக்கு தயிர். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். நமக்கு குக்கர் சூடாயிடுச்சு. நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் புதினா இலை, மல்லி இலை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு பிரியாணி மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நம்ம இந்த டைமில் பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
நான் 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டேன். நான் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க அந்த டைமில். அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாசுமதி ரைஸை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நான் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசியாக இருந்தால் நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். பாசுமதி ரைஸ்னால நமக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி ஏற்கனவே வெங்காயம் வதக்கிறப்ப தக்காளி வதக்கிறப்பெல்லாம் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் நம்ம உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஒரு அரை லெமன் நான் சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வந்தது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து வெஜ்ஜி பிரியாணி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு விசில் வந்து நமக்கு pattani biryani சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக நமக்கு வந்து சூப்பராக pattani biryani ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு pattani biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு பிரியாணி ரெடி ஆகிருக்கு. இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.